நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஆதன் வேலியில் தான் இருக்கிறோம். இப்போ தான் கேரளா வந்திருக்கோம்.
காந்தலூரில் வந்து ஒரு சூப்பரான ரெசார்ட்டில் இருக்கிறேன். அந்த ரெசார்ட் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ரெசார்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, ஒரு ஃபேமிலிக்கும் நல்லாயிருக்கும், நீங்கள் ஃப்ரெண்டாக தங்கினாலும் நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கேம்ப் ஃபயர்லாம் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இதை பற்றின ஃபுல் டீடைல்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கார்டன்லாம் எல்லாமே செட்டப்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பசங்களோட ப்ளே கிரவுண்டு எல்லாமே இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன், அதையும் வீடியோவில் பாருங்கள்.
நாங்கள் இங்கே அன்சீசனில் போனதுனால 3 ரூம் வந்து 5000 ரூபாய்க்கு புக் பண்ணோம். நாங்கள் அன்சீசன்னா இப்போது 2025 பிப்ரவரியில் போயிருந்தோம். ஒரு நாள் மட்டும்தான் தங்கியிருந்தோம். இந்த ஆடன் வேலியை சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நெக்ஸ்ட் இப்போ ஆடன் வேலியோட நைட் வியூ பாருங்கள். நைட்டுக்கு வந்து டிஃபன் நாங்கள் அவங்கக்கிட்டே கொடுத்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்களே செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா 800 ரூவா வாங்கியிருந்தாங்க. காலையில் டீயோடு சேர்த்து 850 ரூபா. ஆப்போசிட்டில் இருக்க மலை தான் வந்து மூணாறு மலை. இந்த ஆடன் வேலி வந்து ஒரு பட்ஜெட்டாக தங்குறதுக்கு நல்லாவே இருக்குது. கொஞ்சம் லக்ஸுரியாகவே இருந்துச்சு. நாங்கள் நைட்டு மட்டும்தான் இங்கே தங்கினோம். அடுத்த நாள் காலையில் வந்து ரூம் வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டோம். போயிட்டு அங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றிட்டு வந்தோம். இட்லி சட்னி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. 3 வகை சட்னி ரெடி பண்ணி கொடுத்தாங்க. டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. நம்ம வீட்டில் சாப்பிட்ற இட்லி அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருந்தது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஆடன் வேல்யூ பக்கத்தில் இருக்க கார்டன் செட்டப்பு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு விளாட்றத சில்ட்ரன்ஸ் பார்க் எல்லாமே இருக்குது. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க, நான் சொல்கிறேன்.
இப்போ காந்தலூரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆடன் வேலி வந்திருக்கோம். அந்த ஆடன் வேலியில் வந்து நாங்கள் 3 ரூம் எடுத்திருந்தோம். ஏன்னா நாங்கள் ஃபேமிலி 3 ஃபேமிலி இருந்ததுனால 3 ரூம் எடுத்திருந்தோம். அந்த ரூம் எப்படி எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்சீசன்றதுனால கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. ஆனால் நீங்கள் சீசன் டைமில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க, நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் ரூமை காட்டுறேன் வாங்க. இதுதான் நாங்கள் எடுத்திருக்க ஃபர்ஸ்ட் ரூமு. அதேமாதிரி வியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் வெளியில் உங்களுக்கு.
இதுதான் ஃபஸ்ட் ரூமு. உள்ளே என்ட்ரான உடனே சாரி கொஞ்சம் லைட்டிங் ப்ராப்ளம், கொஞ்சம் டைம் இல்லை, கொஞ்சம் டைம் இல்லாத எடுத்ததுனால கொஞ்சம் லைட்டிங் பிரச்சனை. மற்ற 2 ரூமே வந்து உங்களுக்கு கிளியராக லைட்டிங்கோட நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் ஃபஸ்ட் ரூமு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்டு, 2 பேர் படுக்கலாம், குழந்தைங்களோட படுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் இதில் கொடுத்துருப்பாங்க. ஒரு டிவி ஒன்று கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு. இப்போ வாங்க மேலே இருக்க 2 ரூம் காட்டுறேன். அதில் ஒரு ரூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இன்னும் 2 ரூம் காட்டுறேன்.
இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது ரூமு. ஆனால் இந்த ரூமில் ஒரு மைனஸ் என்ன, டிவி கிடையாது. லெஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் இருக்குது. இருக்கிறதுலே இதை விட ஒரு சூப்பரான ஒரு மூணாவது ரூம் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சொன்ன மூணாவது ரூமு இதுதான். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா இப்படி லைட்லாம் போட்டுக்கிறேன், நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த மூணாவது ரூம் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க காட்டுறேன். இப்போ இந்த ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா வியூஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் பாருங்க. இங்கேருந்து ஓரளவு மூணாரே கவர் ஆகும். காந்தலூர்லேருந்து மூணாரே ஓரளவு கவர் ஆகும். நீங்கள் பார்க்குறது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது வியூஸ்னு. இப்போ இந்த சைடு காட்டுறேன், இங்கேயும் வியூஸ் நல்லாயிருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா பனிமூட்டமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஆடன் வேலி ரெசார்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரெசார்ட்டு. கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இதோட லொக்கேஷனை நான் உங்களுக்கு ஷேர். ஸோ கண்டிப்பாக நீங்கள் காந்தலூர் வந்தீங்கன்னா உங்களுக்கு தங்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்டும் ரொம்ப நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், இந்த அட்ரஸ் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
டோட்டலாக ஒரு நல்ல மெயின்டெனன்ஸான ஒரு ரெசார்ட் தான் அது. பாத்ரூம் கூட நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க க்ளீனாக. ரூம் பற்றி இவ்வளோ தான். வாங்க பக்கத்தில் கார்டன், அங்கே இருக்க அந்த ரூம் பற்றிலாம் பார்ப்போம்.
இதுதான் நான் சொன்ன அந்த கார்டன். பார்த்தீங்கன்னா கார்டனில் வந்து நீங்கள் எல்லாமே ஜாலியாக விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா ப்ளே கிரவுண்டு எல்லாமே இருக்குது. பார்த்து சும்மா டென்ட் ஹவுஸ் மாதிரி அடிச்சிருப்பாங்க. சும்மா நீங்கள் நைட்டில் உட்காந்து நீங்கள் டைம் பாஸ் பண்ணலாம்.
டோட்டலாக இந்த ரெசார்ட் பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக காந்தலூர் கேரளா போனீங்கன்னா இந்த ரெசார்ட் கண்டிப்பாக போய் தங்கி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். நான் காட்டாத ஒரு ரூம் இப்போ உங்களுக்கு அதையும் வெளிச்சத்தில் கிளியராக லைட்டிங்கில் காட்டிட்டேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், காந்தலூர் போகிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.